Hi friends, good morning. Welcome back to my channel. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு சட்னி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்ப ஈஸியாக கொஞ்ச நேரத்தில் பண்ணிடலாம். வேலைக்கு போகிறவங்களும் சரி, இல்லை வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் வந்து இந்த சட்னி பண்ணுறது ரொம்ப ஈஸி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கார சட்னிக்கு வந்து நான் ரெண்டு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். தக்காளி ஒரு தக்காளி, பெரிய தக்காளி, நாட்டு தக்காளி, நல்லா பழுத்த தக்காளி எடுத்துக்கோங்க. அப்புறம் ஒரு நாலு பல்லு பூண்டு, காரத்துக்கு அஞ்சு காய்ந்த மிளகாய். உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அவ்வளோ காய்ந்த மிளகாய் சேர்த்துக்கோங்க. இந்த சட்னிக்கு வந்து காரம் நிறைய இருந்ததுன்னா நல்லாயிருக்கும். இதை வந்து எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் பச்சையாகவே போட்டு அரைக்க போகிறோம். இது வதக்காமல் அப்படியே நீங்கள் அரைச்சிக்கலாம். சீக்கிரம் ஒரு அஞ்சு நிமிஷம் கூட ஆகாது, சீக்கிரம் பண்ணிடலாம் அந்த சட்னி. இது எல்லாத்தையும் ஒன்றா மிக்சி ஜாரில் போட்டுட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு காட்டுறேன். இங்கே பாருங்கள், சட்னி இது போல் நல்லா ப்ளைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம அப்படியே தாளித்து மட்டும் இதில் சேர்த்துக்கலாம். தாளிச்சிட்டு தாளிக்கும் போது உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தாளிச்சிக்கலாம். தாளிப்பு கரண்டியில் உங்களுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இதில் வந்து நல்லெண்ணெய் சேர்த்திங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சட்னி. எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, கடுகு பொரியட்டும். கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே காய்ந்த மிளகாய், சாரி கருவேப்பிலை தாளித்து இதில் சேர்த்து. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சட்னி ரெடி ஆயிடுச்சு. அன்றைக்கி SiruthaniyaItly செஞ்சு காட்டினேன் இல்லைங்களா, இன்றைக்கி வந்து அதுலேயே அந்த மாவுலேயே தோசை செஞ்சு காட்டுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற சிறுதானிய மாவை வந்து இப்போ நம்ம தோசை ஊற்றிக்கலாம்.
இப்போ திருப்பி போட்டுக்குங்க. இட்லியை விட தோசை நல்லா கிறிஸ்பியாக வரும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எடுத்துக்கலாம். அடுத்த தோசை சுட்டுக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், சட்னி ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், இதே போல் நீங்கள் செஞ்சு பாருங்கள். தோசையும் இந்த சட்னிக்கும் காம்பினேஷன் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு ரெண்டே நிமிஷத்தில் நீங்கள் இந்த சட்னி அரைச்சிடலாம். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னுடைய Devi's Lifestyle சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே.